தமிழக கலை பண்பாட்டுத்துறை சார்பில் தமிழ் மண்ணின் கலைகளை களிப்போடு கொண்டாடும் வகையில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி மூலம் கலைக்குழு தேர்வுப் போட்டிகள் நடத்தப்பட்டு முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் வீடியோ பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக nagapattinam மாவட்ட அளவிலான கலைக்குழுக்களை தேர்வு செய்யும் நிகழ்வு nagapattinam அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜயபாலன் தலைமையில் நாகை மாவட்டத்தை சேர்ந்த நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், காளையாட்டம், மயிலாட்டம், பறையாட்டம், பம்பை, கைச்சிலம்பாட்டம், இறை நடனம், இக்காட்டம், கிராமிய பாட்டு மற்றும் பல்சுவை நிகழ்ச்சி வழங்கும் கலைக்குழுக்கள் பங்கேற்றனர். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட கிராமிய கலைஞர்கள் குழுவாக இதில் பங்கேற்ற தங்களை திறன்களை வெளிப்படுத்தினர். இதில் தேர்வு செய்யப்படும் குழுக்கள் மண்டல மற்றும் மாநில அளவிலான சங்கமம் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளனர்.
அவரை சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட இல்லையப்பா எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா, ஒத்த கூடம் கூட இல்லையப்பா எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா. கர்ணனை கையோடு கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி.